ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காண்டி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நேரு நகர், நேரு நகரில் வந்துருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் பிளாட் சேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற அந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் நைன் கிலோமீட்டரில் railway station, one point five கிலோமீட்டரில் பஜார், உழவர் சந்தை, ஸ்கூல்ஸ், தாலுக்கா ஆஃபீஸ், தேட்டர் எல்லாமே வந்துடும். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் வரும். இந்த மாதிரி டவுன் லிமிட்டில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டோட்டலாக ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட் நேரு நகரில் இருக்கக்கூடிய இந்த பிளாட்டோட ஃபேஸிங் வந்து வெஸ்ட், மேற்கு பார்த்த காலி வீட்டு மனை. இது ஒரு இண்டிவிஜுவல் சைட். இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக வந்து ரெண்டல் பில்டிங் இல்லை own house, commercial rental house எது வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டெவலப்பான இடத்துல ரோட், ட்ரைனேஜ், இபி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சைட் தான் அது. இதனுடைய சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டோட்டலாக thousand three hundred square feet இருக்குது. சைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஃபிஃப்டி இருக்குது. ரோடு வித் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ், லென்த் வந்து ஃபிஃப்டி இருக்குது. என்னுடைய ப்ரைஸ் வந்து four thousand rupees per square feet. இதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. யாருக்காவது ரயில்வே ஸ்டேஷன் நியர்பையில் டெவலப்பான ஏரியாவில் இம்மீடியட்டாக நீங்கள் ஹவுஸ் பில்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு சைட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை சூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero த்ரீங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன்னு நம்புகிறேன். பை.